திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் தமிழர் திருநாளாகிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை எல்லாம் வல்ல வழிபடு கடவுளாகிய தண்டமிழ் கடவுள் தண்டாயுதபாணி கடவுளுடைய திருவருளையும் சிரவையாதீனம் ஆதி குருமுல்வர் திருப்பெருந்திரு ராமானுசனுடைய குருவருளையும் மனமை மொழிகளால் வாழ்த்தி நம்முடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது நம்முடைய முதுமொழியாக இருக்கின்றது. மார்கழி மாதம் அதிகாலையில் எழுந்து நீராடி இறைவனுடைய அருள் பாடலை எல்லாம் பாடி திருக்கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்வது நம்முடைய மரபாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் அதிகாலை பொழுது தேவர்களுக்கெல்லாம் வழிபாட்டுக்குரிய காலம். ஆகவே அந்த குளிரிலேயும் நீராடி இறைவனுடைய அருள் பாடலை சொல்லிச் செல்வது மார்கழிக்கு சிறப்புடையதாக போற்றப்படுகின்றது. சைவர்கள் திருவெம்பாவையையும் வைணவர்கள் திருப்பாவையையும் பாடிச் செல்வது மரபு. அந்த மார்கழி திங்கள் நிறைவு நாளிலே போகி என்று சொல்லுகின்ற பண்டிகை கொண்டாடப்படுகின்றது. போகி என்பது நம்முடைய இல்லங்களிலே இருக்கின்ற வேண்டாத பொருள்களை எல்லாம் அகற்றி இல்லங்களை தூய்மைப்படுத்தி அதை தூய்மைப்படுத்துவது ஒரு பொருளாக வெளி உலகத்திற்கு தெரிகின்ற காட்சியாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, மனிதருடைய உள்ளத்திலே இருக்கின்ற அறியாமை, ஆணவம், கண்மம் என்று சொல்லுகின்ற இந்த நான் என்று சொல்லுகின்ற அகம்பாவத்தை நீக்கி நல்ல உயர்ந்த எண்ணங்களோடு நம்முடைய உள்ளத்தை தூய்மையாக வைத்துக்கொள்வது, வேண்டாத குப்பைகளை எல்லாம் உள்ளத்திலே இருந்து தூக்கி எறிந்து நாம் தூய்மையுடையவர்களாக மாற்றிக்கொள்வதுதான் போகியாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆகவே ஒன்று சுற்றுப்புறச் சூழலை தூய்மையாக வைத்துக்கொள்வது, மற்றொன்று உள்ளமாகிய இறைவன் வீற்றிருக்கின்ற இடத்தை தூய்மையாக வைத்துக்கொள்வது போகியாக அமைகின்றது. அது மார்கழி திங்களினுடைய நிறைவு நாளிலே இல்லங்களுக்கும் தன்னுடைய வீடு, மனைகள், காடுகள், வாகனங்களுக்கெல்லாம் அந்த வேப்பிலையை சூடி அந்த இடத்திலே தீய சக்திகள் எல்லாம் அந்த இல்லத்திலே நுழையக்கூடாது என்பதற்காக அது எல்லாரும் தமிழருடைய மரபிலே இது வந்து கொண்டிருப்பது நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். மறுநாள் தை மாதம் சூரியனானது வடக்கே இருந்து தெற்கு நோக்கி வருகின்ற நாளாக அமைகின்றது. ஆகவே அது தை மாத பிறப்பு முதல் நாளாக இருக்கின்றது. அப்படி சூரியனுக்கு நாம் நன்றி தெரிவித்து வழிபாடு செய்கின்ற நாள்தான் பொங்கலிட்டு வழிபாடு செய்வது அந்த தை மாதத்தினுடைய பொங்கல் விழாவாக கொண்டாடப்படுகின்றது. அன்றைய நாளிலே ஆடி பட்டம் தேடி விதை என்று சொல்லுகின்றது போல ஆடி மாதம் நாம் தேடி விதைத்த அந்த வேளாண் பொருட்களையெல்லாம் நாம் அறுவடை செய்து புதிதாக நாம் வீட்டிற்கு எடுத்து வந்திருப்போம். அதை புதிதாக வந்திருக்கின்ற நெல்மணிகளையெல்லாம் தூய்மைப்படுத்தி பொங்கல் வைத்து சூரியனுக்கு நன்றி தெரிவிக்கின்ற விழாவாக அமைகின்றது. ஒன்று, இயற்கையிலே நமக்கு இரண்டு நன்றாக இருக்க வேண்டும். ஒன்று, சூரிய ஒளி நன்றாக இருந்தால்தான் உலகத்திலே இருக்கின்ற எல்லா உயிர்களும் நன்றாக வளர முடியும். அதுபோல் இயற்கையிலே நல்ல மழை வளமும் இருக்க வேண்டும். ஆகவே இரண்டும் நமக்கு சமநிலையிலே இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய நெறியாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இயற்கையை போற்றி சூரியனுக்கு காலையில் அதிகாலையிலே புதுப்பானையிலே விட்ட வழியிலே பொங்கலிட்டு வழிபாடு செய்வது மரபாக இருக்கின்றது. அன்றைய தினத்திலே அதிகாலையிலே எழுந்து நீராடி நம்முடைய சமய சின்னங்களை அணிந்து இறைவனையும் பெற்றோர்களையும் வணங்கி நாம் இந்த பொங்கலை வைத்து எல்லாரும் மகிழ்ச்சியாக கொண்டாடுவது. உற்றார் உறவினர்கள், நண்பர்கள். அதே நாளிலே நாம் திருக்கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்து நம்முடைய இந்த விழாவை மற்றவரோடு பகிர்ந்து கொள்வது பொங்கல் திருநாளாக அமைந்திருக்கின்றது. அதே போல இரண்டாவது நாள் நம்முடைய வேளாண் தொழிலுக்கு துணையாக இருந்த கால்நடைகளை எல்லாம் தூய்மைப்படுத்தி எருது, மாடு, கன்றுகள், ஆடு போன்ற நம்முடைய கால்நடைகளை எல்லாம் தூய்மைப்படுத்தி அதனுடைய கொம்புகளுக்கெல்லாம் வண்ணம் தீட்டி அதற்கு நாம் கொண்டாடுவது அந்த மாட்டுப் பொங்கலாக இருக்கின்றது. அந்த மாட்டுப் பொங்கலானது அந்த மாடுகளெல்லாம் இருக்கின்ற அந்த பட்டியிலே பட்டிப்பொங்கல் என்று சொல்லுவார்கள். அங்கு பொங்கலிட்டு அந்த மாடுகளையெல்லாம் நாம் தெய்வமாக போற்றி கொண்டாடுவது அது இரண்டாம் நாள் வழிபாடாக இருக்கின்றது. அது இயற்கையிலே நமக்கு வேளாண் தொழிலுக்கு துணையாக இருக்கின்றது. எருதுகள் போன்றவை மற்ற கால்நடைகள் நமக்கு பால் தருகின்றது. அதையும் போற்றுகின்ற வகையில் அது நம்முடைய பட்டிப்பொங்கலாக கொண்டாடுகின்றோம். அது மட்டுமல்ல, தமிழன் வீரத்தினுடைய அடையாளமாக அந்த ஜல்லிக்கட்டிலே சென்று காளைகளை எல்லாம் அடக்கி தன்னுடைய வீரத்தை காட்டுவதற்குரியவனாக தமிழர்கள் விளங்கி கொண்டிருக்கின்றார். அந்த நாளிலே பல்வேறு பகுதிகளிலே, தமிழகத்திலே பல்வேறு ஊர்களிலே ஜல்லிக்கட்டு போட்டிகளெல்லாம் நடக்கும். அந்த இடத்திலே இளைஞரெல்லாம் சென்று அந்த காளைகளை அடக்கி தன்னுடைய வீரத்தை காட்டுகின்ற ஒரு பெருமை நம்முடைய தமிழர்களுக்குரிய விழாக்களிலே ஒன்றாக அமைந்திருக்கின்றது. அதுபோல் அன்றைய தினம் வள்ளுவ பெருமானுடைய அவதார தினமாக கொண்டாடப்படுகின்றது. உலகத்திற்கு மூன்று செய்திகளை அவர் கொடுக்கின்றார். அறம், பொருள், இன்பம் என்று சொல்லுகின்ற 133 அதிகாரத்திலே 1330 திருக்குறளிலே உலகப் பொதுமறையாக தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளவில்லை, தன்னுடைய மொழியை வெளிப்படுத்திக் கொள்ளவில்லை, தன்னுடைய அடையாளத்தை வெளிப்படுத்திக் கொள்ளவில்லை. ஆனால் மனிதன் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற அறங்களையும் அறத்தின் மூலமாக வருகின்ற நல் வழியிலே சம்பாதிக்கின்ற பொருளை நல் இல்லறத்தோடு இருந்து இன்பத்தோடு வாழ்வதற்குரிய மூன்று நிலையை காட்டுகின்றார். அறம், பொருள், இன்பம் என்கின்ற முப்பொருள் வாயிலாக தமிழர்களுக்கு நல்வழிகாட்டுகின்ற அறநூலாக இருக்கின்ற திருக்குறளை வடித்து கொடுத்த தெய்வப்புலவராக இருக்கின்ற வள்ளுவருடைய தினம் கொண்டாடப்படுகின்றது. அது வெறும் கொண்டாட்டமாக இருக்கக்கூடாது. அவர் காட்டிய அறநூல்கள், அவர் சொல்லுகின்ற கருத்துக்கள் மனிதனுடைய ஒழுக்கத்திற்கு மேம்பாட்டிற்குரியதாக இருக்கின்றது. கல் உண்ணாமை, புலால் மறுத்தல் ஆகிய கருத்துக்களை எல்லாம் உள்ளடக்கிய அறச்செயல்களை, அறநூல் கருத்துக்களை எல்லாம் நமக்கு சொல்லுகின்ற அறநூலாக அது போற்றப்படுகின்றது. அதே போல மூன்றாவது நாள் காணுப்பொங்கல் என்று சொல்லப்படுகின்றது. அந்த காணுப்பொங்கல் என்று என்ன செய்கின்றார் என்றால், அந்தந்த பகுதிகளிலே இருக்கின்ற ஆறு, குளங்கள், மலையிலே இருக்கின்ற கோயில்களுக்கெல்லாம் கூட்டம் கூட்டமாக, குடும்பம் குடும்பமாக அங்கே சென்று தாங்கள் வீட்டிலே செய்கின்ற அந்த இனிப்பு பதார்த்தங்களை எல்லாம் எடுத்துச் சென்று அங்கு தங்களோடு வருகின்ற உற்றார் உறவினர்கள், நண்பர்களோடு தங்களுடைய உணவுகளையெல்லாம் கொடுத்து, கொண்டும் கொடுத்தும் குடிகுடி ஈசற்கு என்று சொல்வது போல மற்றவர்களுக்கெல்லாம் கொடுத்து மகிழ்ந்து நம்முடைய பாரம்பரியமாக இருக்கின்ற கும்மி உள்ளிட்ட நடனங்களை எல்லாம் ஆடி அந்த பாரம்பரிய கலைகளோடு கொண்டாடுவது அந்த விழாவாக இருக்கின்றது, போகி பண்டிகையாக இருக்கின்றது. ஆகவே இந்த ஆண்டினுடைய தொடக்கமாக தை மாதத்திலே நாம் இந்த போகி பண்டிகை, பொங்கல் பண்டிகை, மாட்டுப் பொங்கல், வள்ளுவப்பெருமானுடைய திருநாள், அதுபோல காணுப்பொங்கலாக கொண்டாடுவது மரபு. பல்வேறு நாடுகளிலே தமிழர்கள் இருக்கின்றார்கள். அங்கெல்லாம் நம்முடைய இந்த தமிழர்களுடைய திருநாளை மிகச் சிறப்பான முறையிலே கொண்டாடுகின்றார்கள். அந்த வகையிலே நாமும் இந்த பொங்கல் திருநாளை மிகச் சிறப்பான முறையிலே மகிழ்வோடு கொண்டாடி இன்றிருப்பது போல எல்லா வளங்களும் பெற வேண்டும் என்று வாழ்த்துவதோடு, இன்று உலகில் ஏற்பட்டிருக்கின்ற அசாதாரணமான சூழ்நிலை, பல்வேறு நாடுகளிலே யுத்தங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. தமிழகத்திலே இந்த ஆண்டு மார்கழியினுடைய நிறைவு பகுதியிலே பார்த்தால் சென்னை உள்ளிட்ட பெருநகரங்களிலேயும் திருநெல்வேலி உள்ளிட்ட நகரங்களிலெல்லாம் பார்த்தால் கடுமையான மழையின் மூலமாக மக்கள் மிக அதிகமாக பாதித்திருக்கின்றார். ஆகவே நாம் இந்த நேரத்திலே இறைவனை வேண்டிக் கொள்வது, உலகிலே இதுபோல யுத்தங்கள் நிற்க வேண்டும். இதுபோல பெரும் மழைகளின் மூலமாக ஐம்பூதங்கள் என்று சொல்லுகின்ற நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று சொல்லுகின்ற இந்த ஐம்பூதங்களினால் ஏற்படுகின்ற பெரும் சேதங்கள், மழையினால் ஏற்படுகின்ற சேதங்கள், நெருப்பினால் ஏற்படுகின்ற சேதங்கள், காற்றினால் ஏற்படுகின்ற சேதங்கள், இது எல்லாம் நீங்கி உலகிலே சமநிலை நிலவ வேண்டும், மக்களுக்கு எல்லா வளங்களும் கிடைக்க வேண்டும், நல்லாட்சி தொடர வேண்டும் என்று இந்த நேரத்திலே எல்லாம் வல்ல வழிபடு கடவுளாகிய தண்டமிழ் கடவுளுடைய திருவருளையும் குருவருளையும் வாழ்த்தி மீண்டும் ஒருமுறை அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.